Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னன்னா Methi Aloo Paratha. இது வந்து மேத்திங்கிறது வெந்தயக்கீரை, ஆலு வந்து உருளைக்கிழங்கு. இதை வந்து வேக வைக்காமல் பச்சையாகவே எல்லாம் போட்டு எவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் பரோட்டா செஞ்சலாம்ன்றதை சொல்லி தந்திருக்கேன். இது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்குமே வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டான பரோட்டா. இது மாதிரி லேயர் லேயராகவும் வரும், ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதில் மேத்தி, அதாவது வெந்தயக்கீரையோட அந்த தண்டெல்லாம் எடுத்துட்டு ஒரு இலையாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்து நல்லா அலசிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியை வடிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து இதை வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கங்க. நான் வந்து ஒரு சின்ன கட்டு அளவுக்கு எடுத்து இதை வந்து நான் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அலசி பொடி பொடியாக நறுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம மாவு பிசைகிற நல்ல ஒரு பெரிய பேசினில் எடுத்துக்கலாம். இது வந்து 2 மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு. இது வேக வைக்காத பச்சை உருளைக்கிழங்கு, தோல் மட்டும் சீவிட்டு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா நைஸாக கிரேட் பண்ணும்ல. இது வந்து ரொம்ப சின்னது, இஞ்சி இந்த மாதிரி கிரேட் பண்ணுறதுக்குள்ள கிரேட்டர் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப நல்லா நைஸாக வரும். அதனால் அதில் இந்த 2 உருளைக்கிழங்கையும் நல்லா நைஸாக கிரேட் பண்ணிடுங்க. இதையும் வெந்தயக்கீரையோட நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து நம்ம இதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே மூடி ஒரு 10-15 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு அதே மாதிரி வெந்தயக்கீரையில் இந்த உப்பும் மஞ்சத்தூள் சேர்ந்து கொஞ்சம் நேரத்தில் தண்ணி கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அதுக்காக நம்ம ஒரு 15 நிமிஷம் வச்சுருவோம். இப்போ இதில் ஒரு 7-8 பல்லு பூண்டும் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துருங்க. ரொம்ப நைஸாக வேணால் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் விட்டுருந்தேன். பாருங்கள், சைடெலாம் அந்த தண்ணி தெரியுதா பார்த்தீங்களா? இது கூட இப்போ நம்ம இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பூண்டு பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து இந்த கீரையோட நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கலந்து விட்டுருங்க. நல்லா ஒன்று சேர்ந்துடும். இப்போ இதில் நம்ம கோதுமை மாவு சேர்க்குறோம். 2 கப் அளவுக்கு நான் இதில் கோதுமை மாவு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணியெல்லாம் விடக்கூடாதுங்க. இதுக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்க்குறோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இது ஜீரகப்பொடி. இது நான் வறுத்து அரைச்சி வச்சுருந்த சீரகப்பொடி, நீங்கள் பச்சைனாலும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இந்த கீரையோட மாவு நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போதைக்கு நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு இந்த கீரையிலெல்லாம் தண்ணி இருக்குது. அதனால் இதை வந்து தண்ணி விடாமல் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டுட்டு தேவைன்னாக்கா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு தேவைப்பட்டுச்சு. இது இந்த மிக்சி அரைச்சிருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அதையும் டக்குன்னு ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து தெளித்து நமக்கு தேவையான அளவுக்கு தான் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா இதை சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கு பசைஞ்சிடணும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக பசைஞ்சாச்சு. இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயும் விட்டுட்டு இந்த மாவை வந்து நல்லா ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ பாருங்கள் மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்காவது இந்த வேலை நடந்தால் தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இப்போ இதை மூடி ஒரு 15-20 நிமிஷம் விட்டுட்டேன். விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை இப்போ உருண்டை பிடிச்சி நம்ம சப்பாத்தி பிசைகிற தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்க்கலாம். தேய்ச்சிட்டு இப்போ இதை நான் வந்து 2 மெத்தடில் சொல்லித்தரேன். ஒன்று வந்து ரவுண்டாக இந்த மாதிரி தேய்ங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு மேலே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுக்கு மேலே லேசாக மாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இப்போ இதை ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து அப்படியே மடித்து, இந்த மாதிரி மடித்து, மடிக்க வேண்டாம், அப்படியே குமிச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதை அப்படி இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிடலாம். தேய்க்கும்போது நம்ம உள்ளே வந்து அது டபுள் லேயராக வரும். இது மாதிரி இது ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து சப்பாத்தி வந்து முக்கோணமாகவும் தேய்க்கலாம். நான் அடுத்து முக்கோணமாகவும் போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ அதை நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு ஓரங்கள் நல்லா தேய்க்கணும். நடுவில் வந்து ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. எப்போவுமே சப்பாத்தி அப்படி சேர்த்தா தான் நடுவில் உள்ளது நல்லா புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரும், நல்ல லேயர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா தேய்ச்சாச்சு. எவ்வளவு மெலிசாக தேய்ச்சிருக்கேன்னு பாருங்கள். இப்போ ஒரு தவாவில் நாம் சூடு பண்ணிவிட்டு இந்த பரோட்டாவை அதில் சூடு பண்ணுறதுக்கு போட்டாச்சு. இப்போ அதில் லேசாக மேலே பபுள் கிளம்பி வரும்போது அதை திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயோ நெய்யோ எதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டு ஃப்ளேம் வந்து லோ மீடியத்தில் தான் இருக்கணும். இல்லையா கொஞ்சம் கம்மியாக இருக்கா உங்களுக்கு மீடியத்தில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் செஞ்சிங்கனாக்கா அது நல்லா வராது. இப்போ பாருங்கள், நல்லா சிவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பரோட்டா எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது அதே மாதிரி நம்ம ரவுண்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை முக்கோணம் ஷேப்பில் நம்ம மடிக்க போகிறோம். இதுக்கும் இதே மாதிரி எண்ணெய் தடவி அதுக்கு மேலே கொஞ்சம் மாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டிங்கனாக்கா அது வந்து ஒட்டாது. இப்போ இதே மாதிரி இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக நம்ம மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இது மாவு கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சிங்கனாக்கா இது முக்கோண ஷேப்பில் நல்லா தேய்ச்சி வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதையும் பாருங்கள், நல்லா நான் வந்து சைடில் ஓரங்களில் தான் நல்லா ப்ரெஷர் கொடுக்குறேன். அந்த மாதிரி கொடுத்து தேய்ச்சி நம்ம இதையும் எடுத்து தவாவில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு சைடு வேக விடணும். மேலே நல்ல பபுள் கிளம்பி வரும்போது இதை திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு இதுக்கப்புறமா லேசாக மேலேயும் அதுக்கப்புறம் திருப்பி இதுலேயும் எண்ணெய் விட்டுட்டு இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா சிவந்து வர கலர் வர்ற வரைக்கும் நம்ம இதை வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா கலர் எப்படி வருது பாருங்கள், சிவந்து வருது இல்லையா? அருமையான கலரில் வரும். அது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிரும் வெந்துருச்சுன்னு. இந்த டைமில் நம்ம எடுக்கணும். கரெக்டான பதம் பார்த்து தான் நம்ம எடுக்கணும். இது நல்லா பாருங்கள், எவ்வளோ அருமையான கலரில் வந்திருக்கு. இது நான் மேலே வந்து கொஞ்சம் butter வச்சுருக்கேன், சைடில் கெச்சப் வச்சுருக்கேன். இது தயிர். இது இந்த மாதிரி தயிர் தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி தொட்டு சைடுக்கு வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி புது ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.